ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து ஒரு மலபார் ப்ரான் கறி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கேரளா சைட் டிஷ். இது இது வந்து ஃபுல்லாகவே தேங்காய் பால் சேர்த்து செய்கிறது. ரொம்ப ஷட்டிலாக மைல்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் இது எல்லாத்தோடையுமே நம்ம சாப்பிட்லாம். எல்லாத்துக்கூடையும் சைட் டிஷ்ஷாக நல்லா சூட் ஆகும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு காஞ்ச மிளகா தாளிச்சிக்கோங்க. இது பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் போட்டு தாளிங்க. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேருங்க. இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் இஞ்சி வந்து நான் வந்து நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன், அரை இன்ச்சு அளவுக்கு. அந்த இஞ்சை வந்து இதில் சேர்த்து வதக்கி கொடுங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இதில் வதங்கட்டும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை இதில் நான் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் வச்சு செய்யுங்க. நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு தக்காளியை நல்லா கீறி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா கீறி போடுறேன். இதுக்கப்புறம் இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து செக் பண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம ப்ரான்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்து வதக்குங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம இதில் எறாவை சேர்க்கணும். இந்த எறாவில் நான் வந்து மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், இது எல்லாமே போட்டு மேரினேட் பண்ணி ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை கலந்து விடுங்க. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்க்குறேன் நான். இந்த புளிப்பும் இதில் இருக்கணும், அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே ஒன்று போல் கலந்து வர மாதிரி கலந்து விடுங்க. இதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுப்போம் இல்லையா, அதில் எடுக்கும் பொழுது ரெண்டாவதாக எடுக்கிற தேங்காய் பாலை இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் தின்னாக இருக்கும், திக்காக இருக்காது. அந்த தேங்காய் பாலில் தான் இந்த எறா நமக்கு வெந்து வரணும். இப்போ உங்களுக்கு கிரேவிக்கு தகுந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு தண்ணி கூட வேணும்னா சேர்த்து கொதிக்க விடுங்க. எறா இதுலேயே வேகட்டும்.
பாருங்கள், இப்போ நம்ம எறா நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்ப நேரம் எறா வேக தேவையில்ல, கொஞ்ச நேரத்திலே வெந்துடும். தேங்காய் பால் வேறு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ பாருங்கள் எறா நமக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோம் இல்லையா திக்கான தேங்காய் பால், அதை இப்போ நம்ம சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த திக்கான தேங்காய் பாலை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். கூடவே இதை நல்லா கலந்து தண்ணியும் இதில் ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ இது தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதித்ததுக்கப்புறம் இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்கிட வேண்டியதுதான். இப்போ நம்மளுடைய எறா தேங்காய் பால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எல்லாத்தோடையுமே சாப்பிட்லான்னு நான் ஃபஸ்ட்டு வீடியோ ஆரம்பத்திலே சொன்னேன். இறக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து அதில் ரெண்டு பச்சை மிளகாவை கீறி தாளித்து சேர்த்துக்கோங்க, கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி.
இங்கே பாருங்கள், இப்போ நம்ம மலபார் ப்ரான் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சுவையில் சூப்பரான இறால் தேங்காய் பால் கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் இதை வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு வீடியோவோட நம்ம சீக்கிரமே பார்ப்போம். Thank you.